Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் வசனம் ஆறு மற்றும் ஏழாவது வசனம். அன்பு பற்றி நாம் இந்த அதிகாரத்தில் படிக்கிறோம். அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய அன்பின் தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான். இந்த அன்பின் சுபாவங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியம் என்ன? இயேசுவானவர் நம்மை தம்முடைய அன்பினாலே அவர் நிறைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு தான் இந்த உலகத்தில் உன்னதமான உண்மையான அன்பாய் இருக்கிறது. மற்றவைகள் எல்லாம் வேறு விதமான ரகமான அன்புகளாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நம்மை தம்முடைய அன்பினாலே நிறைத்திருக்கிறார். அப்ப இந்த தேவ அன்பு நமக்குள்ள இருக்கிற பொழுது என்ன செய்வோம்? நம்ம மற்ற மனுஷர்களை தேவ அன்பினாலே நிறைந்த நாம் அன்பாகவே நடத்த நம்ம பிரயாசப்படுவோம். அந்த அன்பு குறை கண்டுபிடிக்காது. அதுக்கு பதிலா எவ்வளோ மோசமான ஆளா இருந்தாலும் இந்த ஆள் கொஞ்சம் நல்லானா ரட்சிக்கப்பட்டா ஏசப்பா பிள்ளையா மாறினா எப்படி இருக்குமோ என்று சொல்லி அந்த தேவனுடைய அன்பு யோசிக்கும். தேவனுடைய அன்பு இல்லாத நம்ம ஒரு ஆளை பார்க்குற பொழுது என்ன சொல்லுவோம்? அவன் கெட்டு போனா பரவாயில்ல, செத்து போனாலும் பரவாயில்ல, நமக்கு என்ன என்று தோன்றும். ஆனால் இயேசுவின் அன்பு நமக்குள்ள இருக்கிற பொழுது என்ன தோன்றும்? ஐயோ, இந்த ஒரு ஆளு எப்படியாவது ஏசப்பா பிள்ளையா மாறிட்டா போதும், நரகத்துக்கு போகக்கூடாது இருந்தா நல்லா இருக்குமே. இந்த உலகத்தில் இருக்கிற அன்பு என்ன பார்க்குதுன்னு சொன்னா, அது நேச்சுரல் ஹியூமன் லவ். எல்லா மனுஷருக்குள்ள எது வேர்ஸ்டா இருக்குதோ அதை தான் தேடி கண்டுபிடிக்கும். ஐயோ, இவங்களா மோசம், இவங்களா கெட்டவங்க, அவங்களா பரவாயில்ல அப்படி என்று எல்லா மனிதரையும் ஜட்ஜ் பண்ணுகிறதாய் இந்த நேச்சுரல் லவ் இருக்கிறது. ஆனால் தேவ அன்பு எப்படி செய்யனா, ஏசப்பா நம்மளை எப்படி பார்த்துருக்கிறாரு? நம்மளை பாவியா பார்க்கல, குறைவுள்ளவனா பார்க்கல, பலவீனனா பார்க்கல, தன் நீதியை பொறுத்து இது என் பிள்ளைன்னு பார்க்கறாரு. நம்மளும் when you have the God kind of love activated in you, அந்த தேவ ரகமான அகாப்பி அன்பு உனக்குள்ளே நிரம்பி வழிகிற பொழுது நம்ம எந்த மனுஷனை மோசமானவனை எதிராளியா இருக்கிற மனுஷனை பார்த்தா கூட நம்ம என்ன சொல்லுவோம்? எப்படியாவது அந்த ஆத்மா ரட்சிக்கப்பட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லுவோம். குறைகளை பார்க்க மாட்டோம்.
மன்னிச்சிட்டு நம்ம முன்னாடி போகிறதுக்கு பார்ப்போம். காரணம், ஏசப்பா நம்மளை மன்னித்தாரே, அதே அன்பின் சுவாபம் நமக்குள்ள வந்துடும். எவ்வளோ தீங்கு செய்தவர்களே நாம மன்னிப்போம். ஐயோ அந்த ஆத்மா ரட்சிக்கப்படாது இருக்குதே, ஏசப்பா நம்மளை அப்படிதான் பார்க்கறாரு. நமக்கு ஏராளமான மன்னிப்பு அவரிடத்துல இருக்கிறது. நம்ம அவருக்குள்ள ரட்சிப்பில் பூரணமட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. தேவ அன்பினால நிறைந்திருங்க. உங்க குடும்பம், உங்க வாழ்க்கை, நீங்க வேலை செய்கிற இடம், உங்களுடைய சர்ச் இந்த தேவரகமான அன்பில் இருக்கட்டும். இந்த தேவரகமான அன்பை நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா பிசாசு உள்ள வந்து ஒருத்தருக்குள்ளே அளவற்ற தன்னுடைய வெறுப்பை வைத்திருவான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். தேவ அன்பினால மட்டும்தான் எல்லாமே செய்ய முடியும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அல்லேலூயா. அன்பே பெரியது. இந்த தேவனுடைய அன்பினாலே நிறையப்படுவோம். அன்புள்ள பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இந்த உலகத்தில் எவ்விதத்திலும் வெறுப்பை கற்றுக்கொள்ளாதபடி, கசப்புகளை சேர்த்து கொள்ளாதபடி, நீர் எங்கள் பட்சத்தில் எப்படி அன்பாயிருக்கிறீரோ, நாங்கள் உம் பேரிலே அன்பு நிறைந்த பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே உம்முடைய அன்பை வெளிப்படுத்த கிருபை செய்யும். மற்றவர்களை பார்க்கிற பொழுது நீர் எங்களை காண்கிற விதமாகவே பார்க்க எங்களுக்கு அந்த அன்பை ஊற்றுங்க. நாங்கள் மன்னிக்க முடியாதவர்களுக்கு கூட நீர் எங்களை பார்த்து மன்னித்ததை போல நாங்கள் மன்னிக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய அன்பின் சுவாபத்தால் எங்களை மூடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.